அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன செஞ்சுக்க போகிறோம்னா, நிறைய பேர் டான்ஸ் ஆடினா தான் பார்க்குறாங்க, நிறைய பேர் ட்ராயிங் பண்ணால் தான் பார்க்குறாங்க, நிறைய பேர் பாட்டு பாடினா தான் பார்க்குறாங்க, நிறைய பேர் நாடகம் நடித்தா தான் பார்க்குறாங்க, நிறைய பேர் ட்ரெஸ்ஸு நல்லா போட்டால் தான் பார்க்குறாங்க, ஒரு வீடியோவில் நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா இருக்கும்னு பார்க்குறாங்க, ஒரு ஸ்டுடியோவில் போய் ஆடுறதை பார்க்குறாங்க, நம்ம வீடெல்லாம் சூப்பராக இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம வீடியோ போடலாம்னு நினைக்கக்கூடிய எண்ணம் சரி, தவறல்ல. ஆனால் அது செலவீனம் என்னவாகிட்டுது, காசு பத்தலை, அதை பத்தலை, இது பத்தலை, அவன் பேசுகிறான், இவன் பேசுகிறான், அதை சொல்லுவான், இதை சொல்லுவான், அப்படி சொல்லுவான், இப்படி சொல்லுவான்ட்டு அந்த இடத்துல ஒன்றா ஒரே கூட்டமாக இருக்கிற பகுதியில் போய் நின்று எடுக்கிறது, ஒரு பஸ் ஸ்டாப்பில் போய் நின்று எடுக்கிறது, ஒரு பாட்டு எடுக்கிறது, ஒரு சிஸ்டமேட்டிக் எடுக்கிறது, எல்லாமே நம்ம பண்ணிவிட்டு ரெகுலரான காலத்தில் நம்ம பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு வேண்டியே வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு நம்ம வீணாக போயிட்டுருக்குறோம். நம்மளோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிறோம். உனக்கு வேண்டி எப்போ வாழ்வ? உனக்கு வேண்டி எப்போ வாழ்வ? நீ யதார்த்தமாக இருக்கும்போது உனக்கு வேண்டி வாழ்வ. நீ யதார்த்தமாக எப்போ இருப்ப? யதார்த்தமாக எப்போ இருக்கிறது? நீ எப்போ சாதாரணமான ஒரு நிலையில் இருக்கிறையோ அப்போ நீ யதார்த்தமான மனிதனாக இருக்கிற. எப்போ நீ சாதாரணமான நிலையில் இருப்ப? எதுவுமே யார் பேச்சையும் கேட்காம நீ உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுறது யதார்த்தமான வாழ்க்கை. உனக்கு யார் இருக்கிறாங்க? அப்பா அம்மா இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, ஒய்ஃப் இருக்கிறாங்க. இதை வச்சு அவங்க சொல்கிற கருத்து வேணாப்பா, அங்கே போனால் கஷ்டம், இங்கே போனால் கஷ்டம், குடும்பம் கஷ்டமாக இருக்குது, இருக்கிறத வச்சு பண்ணுறேன்னு அவங்க சொல்கிற வார்த்தை கேட்குறியா? கேட்குறதில்ல. அந்த சொந்தக்காரன் அவன் சொல்கிறான், இவன் சொல்கிறான், அதை பண்ணுறான், அந்த ஃப்ரெண்டு சொல்கிறான், அப்படி பண்ணுறான், இப்படி பண்ணுறான், பைக்கில் போய் நின்று எடுத்து இந்த கேப் போட்டு நல்லா இருக்குது, இந்த ட்ரெஸ் வாங்கினா நல்லா இருக்குது, இந்த பனியன் போட்டால் சூப்பராக இருக்குது, போடலாம், அந்த லொக்கேஷனுக்கு இந்த பனியன் தான் செட் ஆகுது, இந்த லொக்கேஷனுக்கு அதான் செட் ஆகுது, வாடா மாப்பிள்ள வாடா மச்சா போய் செலவு பண்ணலான்ட்டு போய் வெட்டியாக காசை டெய்லி ஒரு சில டெய்லி டைம் கிடைக்கும்போது ஏதோ ஷூட் போகிறீங்க, கேமரா தூக்கிட்டு. அது உங்களோட வாழ்க்கைக்கு கேடான ஒரு சிலருக்கு சக்ஸஸ் ஆகும், ஒரு சிலருக்கு சக்ஸஸ் ஆகாது. நூற்றில் தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகாமல் தான் இருக்கிறாங்க, ரெண்டு பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகுறாங்க. அது நல்லவனுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கி, நல்லாதவனுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கி. என்ன சொல்கிறது? கஷ்டப்படுறவங்கள கடவுள் கஷ்டப்படுத்திக்கிட்டே தாங்க இருப்பாருங்க. ஏன்னா கஷ்டமான வெற்றி பெறக்கு கண்டிப்பாக விடாமுயற்சி அவசியம். உனக்கு இருக்கிற திறமையை வெளிப்படுத்துறதுக்கு எங்கே வேணால் வெளிப்படுத்தலாம், எந்த ட்ரெஸ் வேணால் போட்டு வெளிப்படுத்தலாம். அதுக்குன்னு ஒன்றுமே இல்லாதவனாட்டா போட்டு வெளிப்படுத்துகிறதா அப்படின்னு கேட்கலாம். ஒன்றுமே இல்லாதவன் மாற போட்டு வெளிப்படுத்த வேண்டாம், இருக்கிறத போட்டு வெளிப்படுத்து. கந்தையானாலும் கசக்கி கட்டு நம்ம கிட்ட இருக்கிற துணியை.
வருமானம் என்ன வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி துணிகளை எடுத்துக்கொள், அதுதான் உனக்கு வரைமுறை. வருமானம் பத்தாயிரம்னா உனக்கு ஒரு நாள் மாதம் வீட்டு வாடகை அது இதுன்னு செலவு போக ஒரு ஐநூறுரூவா நின்றுச்சுன்னா முந்நூறுரூவாய்க்கு அதை எடுத்துக்கோ, இரநூறுவாய்க்கு ஒரு செருப்பு எடுத்துக்கோ, அவ்வளோதான். அதுதான் வருமானத்துக்கு தகுந்த. அதுக்கு உண்டான வீடியோ இருந்தால் போடு. என்ன இப்படி சொல்கிறீங்க? நான் என்ன ஆம்பிஷன் வச்சுக்கிறேன், ஒரு லோன் வாங்கி ஒரு கேமரா வாங்கலான்ட்டு பார்க்குறேன். வாங்கு, கட்டுறது யார் கடனை? வீட்டு செலவு யார் பார்ப்பாங்க? நடக்க போகாத யார் செலவு பண்ணுவாங்க? பெட்ரோலுக்கு யார் காசு தருவாங்க? அதை பண்ணுறக்கு யார் காசு தருவாங்க? இதை பண்ணுறக்கு யார் காசு தருவாங்க? நான் சம்பாரிச்சுக்கிறேன் போய் பார்ட் டைமுக்கு கிடைக்கக்கூடிய டைமை கேமரா எடுத்துகிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கும் ஃபோன் எடுத்துகிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கும் டைம் கிடைக்க கரெக்டாக இருக்குது. நீ எங்கே பார்ட் டைம் பகுதி நேர வேலை செஞ்சுட்டு உன்னையும் பார்த்துக்குவே, உன் குடும்பத்தை பார்த்துக்குவே, முடிஞ்சது உன்ற லைஃபு. உனக்கு என்ன தோணுதோ அவன் இதை பேசுவான், அவன் இதை பேசுவான், இவன் அதை பேசுவான், அவன் இதை பேசுவான், அவன் இதை பேசுவான், அப்படி பேசுவான், இப்படி பேசுவான் அப்படின்ற வாழ்க்கையை நீ அந்த மாதிரி எண்ணங்கள் நீ ஓடிட்டு இருக்கும்போது நீ எப்படி பெரிய ஒரு விஷயத்தை நீ பண்ணுவ? நீ எப்படி ஒரு எடுத்துரைப்ப? நீ என்ன பண்ணுவ? நீ போனை நோண்டிட்டு போனவே பாட்டுருக்குது. எடிட் பண்ணுற இதில் எடிட் பண்ணலான்னு பார்க்குறது. எனக்கே என்னோடய வேலை, நான் எடிட் பண்ணி நான் வெற்றி பெறணுங்கிற ஒரு கான்செப்ட்லேயே தான் எப்போ பார் எல்லாருமே சுற்றிட்டு திரிஞ்சிட்டு இருக்கிறோம். எங்கள்கிட்ட நானுமானா நானும் ஒரு சில விஷயங்களை அனுபவப்பட்டு என்னோடய வீடியோ நானும் லோக்கல்லையே உள்ளே எனக்கு தெரிஞ்சு போட்டுக்கிறேன், அவ்வளோதான். சூரியன் உதயமாகும்போது ஒரு வீடியோ போடுறீங்க, போடுற தப்பு இல்லை, முயற்சி செய்வது தப்பில்லை, விடாமுயற்சி செய்வது தப்பில்லை. ஆனால் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி உனக்கு விடாமுயற்சி இருக்கணும். வருமானம் கம்மியாக இருக்கிற பட்சத்தில் விடாமுயற்சி மட்டும் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. கிடைக்கிற நேரத்தில் பகுதி நேர வே நேரத்தில் உனக்கு உண்டான விஷயத்தை வெளிப்படுத்தணும், உன்னோட திறமையை வெளிப்படுத்தணும், உன்னோட உரிமையை வெளிப்படுத்தணும், உன்னோட அனுபவத்தை வெளிப்படுத்தணும். அப்போ முடியாத யாராச்சும் இருக்கிறாங்களா, தண்ணி போய் எடுத்து கொடுங்க. அதில் நீங்கள் ஆயிரம் கண்டுக்கலாங்க, ஆயிரம் விஷயம் தெரிஞ்சுக்கலாங்க. வயசான பாட்டிக்கிறாங்க, போங்க ஒரு ஊர் நாலு ஊர் போங்க, உள்ளே போங்க, உள்ளே போய் என்ட்ராங்க. அதில் கீது யாராச்சும் முடியாதவங்களை போய் பாருங்கள், உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. தண்ணி போய் எடுத்துகிட்டு போவாங்க, அதில் ஏகப்பட்ட விஷயம் கற்றுக்குவீங்க. அவங்களோட வாழ்த்துக்கள், அவங்களோட விஷயங்கள், அவங்களோட வரைமுறையான விஷயங்கள், அதை வச்சு அங்கே நின்று ஒரு வீடியோ போடுங்க, தப்பு இல்லை. விளம்பரம் கிடையாது, உண்மையான விஷயம், உண்மையான சொல்லு, உண்மையான நம்பிக்கை, உண்மையான இது. படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்களா பிள்ளைங்க பசங்க, அவங்களுக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கே போய் நின்று வீடியோ போடுங்க. படிக்கிற பிள்ளைகளை வச்சு எடுக்கிறது எடுத்து போடாதுங்களா? படிக்கிற பிள்ளைய வச்சு எடுத்து போட வேண்டாம். அதுக்குள்ளே ஒரு சீன் உனக்கு அமையும். அங்கேருந்து ஒரு யதார்த்தமான வீடியோ போடு. மற்றவங்க வேண்டி வாழாத, உன்னை பார்த்து மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்பட்டு பையன் பரவாயில்லையா, அங்கே சுற்றினேன் இங்கே சுற்றினேன் டை அடிச்சு சுற்றினேன், அங்கே போய் நின்னேன் இங்கே போய் நின்னேன், டான்ஸ் ஆனால் ட்ரெஸ்ஸு போட்டால் லொக்கேஷன் நல்லா தான் இருந்துச்சு, இப்போ நல்லா தான் இருக்குது, அந்த பையன் இப்படி இருக்கிறானா, அப்படி ஆடிட்டு இருந்த பையன் இப்படி பொறுமையாகவும் பொறுப்பாகவும் இருக்கிறானா, பரவாயில்லையே, இவனோட எந்த ஒரு விஷயம் வெற்றி பெறட்டுன்னு வாழ்த்துவாங்க. முடிஞ்சவங்க முடியாதவங்க தெரிஞ்சவங்க தெரியாத எல்லாத்தையும் வாழ்த்திட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு கஷ்டப்படுற ஒருத்தரை நீ போய் சப்போர்ட் பண்ணினா, உனக்கு இருக்கிற காசு மூலமாக செய்தீனா, அதுலேருந்து அந்த கஷ்டத்துலேருந்து அந்த கஷ்டம் வெளி தள்ளி விட்டுட்டு நீ நல்ல நிலையில் இருப்ப. இதுதான் உண்மை, உண்மையான விஷயம், உண்மையான சாத்தியக்கூறு. யார் சொன்னால் கேட்பாங்க இப்போ வரலாம். எங்களுக்கு தேவை ஆம்பிஷன், எங்களுக்கு தேவை வாரம் வாரம் பட்டை கிளப்பணும், ஞாயிற்றுக்கிழமை வேறு லெவலு, ஒரு பக்கம் லொக்கேஷன் போடுறோம், ஜாலியாக இருக்கிறோம். காலையில் ஒம்பது மணிக்கு எப்போ ஞாயிற்றுக்கிழமை வருது வருதுன்னு முழிச்சு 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 தூங்கி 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 முழிச்சு முழிச்சு பார்க்குறது. வந்தோடனே எட்டு மணிக்கு சாப்பிட்றதும் கிடையாது. வீட்டில் அம்மா சாப்பிட சாப்பிடாம எடுத்துகிட்டு கேமரா எடுத்துதுன்னு ஓட்டும் சண்டையை போட்டு போய் அங்கே எல்லாம் பண்ணிடலாம். அந்த ப்ரெஷர்லேயே வர்றது. அந்த ப்ரெஷரில் வந்தால் என்னத்தை பண்ண முடியும்? ஃப்ரீயாக இருக்கணும், நைட் நல்லா தூங்கணும். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிங்க, அஞ்சு மணிக்கு எந்திரிங்க. வீட்டில் ஏதோ ஒன்று செஞ்சு அம்மா இது சாப்பாடு சொன்னாங்க சாப்பிட்டு நீட்டாக ஒரு பத்து மணிக்கு நீட்டாக கிளம்பி அங்கே போய் உங்களால் முடிஞ்சால் ஒரு சூட்டபிள் ஒரு இல்லைங்க சார், நாங்கள் மாதம் வந்துட்டு எங்களுக்கு பத்தாயிரரூவா வருமானம் வருது, அதில் ஒரு இரநூத்தம்பது ரூபா செலவு பண்ணுறோம். மாதமான கேமரா ஆல்ரெடி வாங்கிட்டோம், எங்கள் வீட்டில் வசதி தான். இரநூத்தம்பது ரூபா ஒரு நாளைக்கு செலவு பண்ணுறோம். ஒரு பத்து பேர் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓகே. வாரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம்னா ஒரு பத்து பர்சன்ட் இரநூத்தம்பது ரூபா ஓகே. முப்பது பர்சன்டேஜ் செலவுனாலும் ஓகே, எழுநூற்றம்பது ரூபா ஒரு தூரம். அப்போ மீதி காசு வீட்டில் கொடுக்கணும். அதில் ஒரு பர்சன்டேஜ், அதில் முப்பது பர்சன்டேஜ் வீட்டில் கொடுத்துட்டு முப்பது பர்சன்ட் செலவு. வீட்டில் அம்மா அப்பா கஷ்டமான ஃபேமிலி கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் மொத்தத்தை கொடுத்து தீரணும். அப்படியே கஷ்டம் இல்லாமல் ஜாலியாக இருக்கிறப்ப இருக்கிற காசை கொடுத்துடணும். ஏன்னா அந்த பங்கு இருக்கணும். ஏன்னா எல்லா காசையும் அதுலேயே போட்டு சிரமப்படுத்தக்கூடாது. பார்த்துக்குங்க. ஒவ்வொருவரும் முக்கியமான தருணத்தில் என்னென்ன பண்ணுறாங்க அதை பார்க்கணும். ஏன்னா வெட்டியாக காசு வீணாக போயிட்டு மற்றவங்களுக்கு வேண்டி தயவு செய்து வாழாதீங்க. உங்களுக்கு வேண்டி வாழுங்க. எங்கே இருந்தாலும் வீடியோ போடுங்க, தப்பு கிடையாது. கஷ்டத்தை போய் பார்த்து பார்த்து வீடியோ போடுங்க, அனுபவப்படுங்க, அடிபடுங்க, எல்லாமே இருக்குது. ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. மனுஷன் மட்டும் கிடையாது, விலங்கு இருக்குது, காக்கா, குரு குருவி, ஏகப்பட்ட உயிரினம். ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு சாப்பாடு போடுங்க, தப்பு கிடையாது. அதன் மூலமாக ஒரு வீடியோ போடுங்க. பாசம் பல வகைன்னு ஒரு கண்டென்ட்டை போட்டு கலக்குங்க. ஏகப்பட்ட விஷயம் எடுக்கலாம். காசு இல்லாமல் எடுக்கலான்னா வருமானத்துக்கு தகுந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப காசு தேவைப்படாது. சரிங்களா? நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. சூப்பர்.